இவ்வளோ பெரிய ஆளுமைகள்லாம் ஒரு குழுவாக இணைந்து இத்தனை தூரம் ஒற்றுமையாக வருவது அப்படிங்கிறது முகநூல்ல வந்து இது சரித்திரம் தான்.
கீர்த்தி வந்து ரெண்டு முறை நம்ம முன்னாடி நம்ம தளத்துல பேசியிருக்காங்க. ரெண்டு முறையும் வந்து சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் பத்தியும் பேசியிருக்காங்க. சோஷியல் மீடியாவை எப்படி பாசிட்டிவா எடுத்துட்டு வந்தாங்க, அவங்க எப்படி ஒரு சக்சஸ்ஃபுல் உமனா வந்தாங்க அப்படின்றத பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட டிராவல்லாம் நிறைய இருக்கு. ஆஹ் அவங்க அவங்களோட எனக்கு கிட்டத்தட்ட அவங்கள ஸ்டார்டிங்ல இருந்து ஓரளவுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா தெரியும் எனக்கு. மகோனால தான் அறிமுகமானாங்க. ஆஹ் அவங்க வந்து ரொம்ப நாளா ஃப்ரெண்டா இருக்காங்க. அது முறை நம்ம எப்படி ஆரம்பிச்சோன்றதும் தெரியும். இந்த Mind Your Mind தளம் ஆரம்பிச்சதுக்கு ஒரு மூல காரணம் யாருன்னா கீர்த்தின்னு சொல்லலாம். ஏன்னா இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஆஹ் என்ன அருகாமையில் ஆளுமை அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி அவங்க நடத்திட்டு இருந்தாங்க. நம்ம இதுல இதுல ஃபேஸ்புக்ல தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்டர்வியூ போடுவாங்க, எடுப்பாங்க. அதை பார்த்து ஸ்டிமுலேட் ஆகி தான் நான் வந்து நம்ம Mind Your Mind ஆரம்பிச்சேன். ஸோ அவங்க வந்திருக்காங்கன்றப்ப நம்ம அவங்களுக்கு தெரிஞ்ச ஆரம்பிச்சது எந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கோன்றது அவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன் நான்.
Thank you.
கீர்த்தி, ஓரிரு வார்த்தைகள் நீங்க பேசுங்க எங்க வீடியோ நம்ம வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம். பிறகு
யா, வணக்கம். உம் எல்லாம் மிகப்பெரிய ஆளுமைகளோட இருக்காங்க. அருகாமை ஆளுமைகள் அப்படிங்கிறப்ப அருகில் இருக்கும் ஆளுமைகள் தான். நம்மளுக்கு நிறைய பேர் அறிமுகம் இல்லாமல் அருகில நம்ம சுத்திக்கிட்டே இருப்போம். இந்த Mind Your Mind அப்படிங்கும்போது எல்லாம் அருகில் இருக்கிற ஆளுமைகள் தான். எவ்வளோ பெரிய ஆளுமைன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஸோ Stephen சார் எவ்வளோ பெரிய ஆளுமை, இப்போ ரேணு மேடம், ஒவ்வொருத்தரை பற்றியும் தெரியும் பொழுது நிறைய பேர் இங்கே இருக்கிறவங்க, அமுதா மேடம், பிரேமா மேடம், நம்மளுக்கு அவங்கள எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ நிறைய பேர் தெரியாத ஆளுமைகள் அப்படிங்கிறபோது இவ்வளோ பெரிய ஆளுமைகள்லாம் ஒரு குழுவாக இணைந்து இத்தனை தூரம் ஒற்றுமையாக வருவது அப்படிங்கிறது முகநூல்ல வந்து இது சரித்திரம் தான். ஏன் அப்படின்னா அதுக்கு வாழ்த்துக்கள் Stephen சாருக்கு, அதுக்கு வாழ்த்துக்கள். ஆம், ஏன் அப்படின்னா ஒரு நூறு நிகழ்வுக்குள்ளக்குள்ளேயே ஒரு கம்யூனிட்டியை உருவாக்கும் பொழுது மிகப்பெரிய சிக்கல்கள்லாம் வரும். ஒரு கம்யூனிட்டியில எல்லாரும் ஒருமித்து இவங்களுக்கு பேர் வந்துடுமா அவங்களுக்கு பேர் வந்துடுமா அப்படின்லாம் இல்லாம நம்ம ஒரு கம்யூனிட்டியா முன்னாடி போகணும், அதன் மூலமா நிறைய கத்துக்கணும் அப்படிங்கிறப்ப அந்த கம்யூனிட்டியை பத்திரமா எல்லாரும் அந்த என்ன சொல்றது, அந்த ஒரு முட்டையை பாதுகாத்து அது குஞ்சு பொரிக்கிற அளவுக்கு இந்த Mind Your Mind வந்து ஒவ்வொருத்தர் முயற்சியும் பாதுகாக்குது அப்படிங்கிறதா தான் இந்த அறிமுகத்தை நான் பார்க்கிறேன். நன்றி அழைப்பிற்கு.
மகிழ்ச்சி, நன்றி கீர்த்தி.